பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தவெக சேரக்கூடும் வாய்ப்பு இருப்பதால் தங்கள் கூட்டணியை மேலும் பலப்படுத்த வேண்டும் என்று திமுக தீவிரம் காட்டி வருகிறது. ராமதாஸ் தலைமையிலான பாமக மற்றும் தேமுதிகவை கூட்டணிக்குள் இழுக்க திரைமறைவில் பேச்சு நடக்கிறது. அதிமுக மீது ஏற்கனவே தேமுதிக அதிருப்தியில் உள்ளது. அதாவது, கடந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு 5 தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா சீட் என உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் ராஜ்யசபா தேர்தலில் தேமுதிகவுக்கு அதிமுக வாய்ப்பளிக்கவில்லை. இதனால் அதிருப்தியடைந்த தேமுதிக அதிமுக கூட்டணியில் தொடர விரும்பவில்லை. தொடர் தோல்வியை சந்திக்கும் அதிமுக கூட்டணியை விட்டு விலகி வெற்றி கூட்டணியில் சேர வேண்டும், கட்சிக்கு அங்கீகாரம் பெற வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் விரும்புகிறார். இந்த சந்தர்ப்பத்தை திமுக கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டது. தேமுதிகவுடன் நடத்திய ரகசிய பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இதுபற்றி தேமுதிக வட்டாரம் கூறியதாவது: கடந்த 2011 சட்டசபை தேர்தலுக்கு பிறகு தேமுதிக எதிலும் வெற்றி பெறவில்லை. வரும் சட்டசபை தேர்தலில் வாழ்வா சாவா என்ற நிலை தேமுதிகவுக்கு ஏற்பட்டுள்ளது. மொத்தமுள்ள 234 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை அளிக்கக்கூடிய சில ஆயிரம் ஓட்டுகள் இருப்பதால் அக்கட்சியை கூட்டணியில் சேர்ப்பதற்கு திமுக தலைமை விரும்புகிறது. திமுகவிடம் இரட்டை இலக்கத்தில் சீட்டுகளை பெற தேமுதிக தரப்பில் பேச்சு நடத்தப்பட்டது. ஆனால் தேமுதிக வெற்றி பெறக்கூடிய 8 தொகுதிகளை ஒதுக்கிக் கொடுக்க திமுக தயாராகியுள்ளது என்று அந்த வட்டாரம் கூறியது.